அரசு பள்ளி மாணவர்களுக்கு கவன செறிவை மேம்படுத்த குடிநீர் பெல் திட்டம் உத்திரமேரூர் வட்டார அரசு பள்ளிகளில் இன்று துவங்கப்பட்டது. தமிழகத்தில் உள்ள தொடக்கப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழக பள்ளிக் கல்வித்துறை சார்பில் குடிநீர் மணி திட்டம் சென்னையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன்படி ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள் தினமும் மூன்று வேளை தண்ணீர் அருந்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதில் காலை பதினோரு மணிக்கும், மதியம் ஒரு மணிக்கும், மாலை மூன்று மணிக்கும் குடிநீர் மணி அடிக்கப்படும் போது மாணவர்கள் தண்ணீர் அருந்த வேண்டும். அவ்வாறு மாணவர்கள் தண்ணீர் அருந்தும்போது கவன செறிவு மற்றும் கவன குவிப்பை மேம்படுத்துகிறது. மேலும் நினைவாற்றல் மற்றும் அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் மேல்பாக்கம் ஊராட்சியில் உள்ள ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் குடிநீர் மணி திட்டம் இன்று முதல் செயல்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் சரளா தலைமை வகித்தார்.